குரு பகவானே சரணம்.
Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi கும்பராசிக்கு இந்த குரு என்ன பலன் செய்கிறாருன்னு பார்க்கலாம். கும்பத்துக்கு பாருங்கள், சனி போய் நம்ம மேலே உட்காந்துருக்கிறார், நம்ம ராசி மேலேயே உட்காந்துருக்கிறார். ஏற்கனவே குரு நமக்கு எதுனா 2க்கும் 11க்கும் உடையவர். 2னா என்ன? நம்ம பேச்சு, நம்மளுடைய பணம். குருனா நம்ம பிள்ளைங்க. அப்போ நம்ம பேச்சாலையும் நம்ம வாக்காலையும் பேச்சாலையும் நம்ம பணத்தாலையும் லாபத்துக்குடைய ஒரு சகோதர ஸ்தானத்தாலையும் நமக்கு புத்திர வகையிலையும் சில சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஜென்மத்தில் சனி உட்காந்துருக்காரு, 7.5 நடக்குதா இல்லைங்களா? இப்போ மகரத்தில் இருக்கிற வரைக்கும் 2.5 வருஷம் இருந்தாருங்க. 2021, 22, 23 21, 22, 23 இருக்கிறதெல்லாம் பிடிங்கிட்டு விட்டார். இப்போ நம்மளை முடக்க பார்க்குறாருங்க. எப்போ? 24, 25, 26 மார்ச் வரைக்கும். இப்போ நமக்கு ஜென்ம சனி நடக்குதுங்க. ஆகையினால் ரொம்ப அடக்கி வாசிக்கணும். நமக்கு சனி நம்மளை போட்டு முடக்கணுங்கிறது, சோம்பேறித்தனம் கொடுக்கணும், முடக்கணும். பிள்ளைங்களால் கஷ்டம். ஏன்னா குரு இல்லைங்க, வாக்குஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் நமக்கு வரக்கூடிய லாபத்தை கெடுத்துக்குவோம், சகோதரத்தை கெடுத்துக்குவோம், மூத்த சகோதரத்தை அதிகமாக. ஏன்னா 11 கூடையவர் இல்லைங்களா, குருங்கிறது மூத்த சகோதரம் பிள்ளைங்க. இந்த குரு எங்கே போயிருக்காருன்னா 4க்கு போயிருக்கார். இது நாள் வரையில் 3ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 4க்கு போயிருக்கார். ஆனால் ஜென்மத்தில் சனி இருக்கிறார். இன்னும் 2026 மார்ச்சுக்கு தான் நம்மளை விட்டு நகர்றார். ஆகையினால் இப்போ 3ல் இருந்த குரு 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதும் சிறப்பு இல்லைங்க. 3க்கு 4ஆம் இடம் தேவையில்லை. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உளறுவாயனுக்கு ஊமை தேவையில்லைம்பாங்க. ஏதாவது உளறி இளறி கூட்டி நம்ம காரியத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறத விட ஊமையாக இருந்துட்டால் நல்லதாக பாருங்கள். அப்போ 3ல் இருந்த துரியோதனன் படை மாண்டது தீதில்லாத ஒரு குரு 3லேனா இப்போ 4க்கு வந்திருக்கிறார். 4க்கு வந்ததும் தவறு தாங்க. அர்த்தாஷ்டம குருன்னு அர்த்தம். இருந்தாலும் 3ஆம் இடத்துக்கு 4ஆம் இடம் பரவாயில்ல. ஏன்னா பார்க்குற இடம் கும்பத்துக்கு எந்த இடத்த பார்க்குறார்? கன்னி ராசியை பார்க்குறார். அப்போ 8ஆம் இடத்தை பார்க்குறார்.
எது? கும்பத்துக்கு நேராக 8ஆம் இடம். 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் நன்மையை செய்ய போகிறார். அவமானத்தை மாற்ற போகிறார். 8ஆம் இடங்கிறது அவமானஸ்தானம். இது நாள் வரைக்கும் 30 நாள் வரைக்கும் பெரிய அவமானங்கள்லாம் பிள்ளைங்க வகையில் கொடுக்கும். ஏன்னா குரு 3ல் இருந்தார்ல, அப்போ 3ல் இருக்கிற குரு நம்ம குரு புத்திரகாரகன் இல்லைங்களா? பணமும் அதானே, பேச்சும் அதானே, லாபமும் அதானே. நம்ம லாபத்தை கெடுக்கிறார். நம்ம பணமும் நம்ம பேச்சும் நம்ம பிள்ளைங்களும் நமக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்தார் 30 நாள் வரைக்கும். இப்போ 1/5/2024க்கு ரிஷபத்துக்கு போன குரு 5ஆம் இடத்துக்கு புத்திரஸ்தானத்துக்கு போய் 8ஆம் இடத்தை பார்க்குறார். நமக்கு அவமானத்திலிருந்து விமோச்சனம் கிடைச்சிருச்சு. ஆயுள் ஆரோக்கியம் நிறைவுபடுத்துகிறார். அடுத்தபடியாக தொழிலில் இருந்த கஷ்டமெல்லாம் நீங்குதுங்க. 10ஆம் இடத்தை பார்க்குறாரே, இப்போ வந்து தொழில் உத்தியோகம் இதெல்லாம் பவராக வருதுங்க. தொழிலுக்காக நமக்கு வெளிநாடு போகிறவங்க, தூரத்துக்கு போகிறவங்க இதெல்லாம் நமக்கு வெற்றி கொடுக்குது. தொழில் உத்தியோகம் சாப்பிடாமல் இருந்தவங்களாம் இப்போ நான் ஒழுங்காக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா ஜென்ம சனி சாப்பிடக்கூடாது. இப்போவும் பாருங்கள், 10ஆம் இடத்தை சனி பார்க்குறார், விருச்சிகத்தை பார்க்குறாரு. அதனால் தொழில் கஷ்டத்தெல்லாம் நீங்குது. ஒழுங்காக சாப்பிட்றதுக்கு இப்போ கொஞ்சம் டிலே பண்ணுவார். அதெல்லாம் வந்து இப்போ குரு வந்து பார்த்துக்கிட்டார். அதனால் ஜீவனம் தொழில் நல்லா சிறப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ 12ஆம் இடங்கிறது படுக்கை சுகம். இப்போ படுக்கை சுகம் பிரயாணம். அதனால தான் தூரதேச பிரயாணம்லாம் வெற்றி கொடுக்குறார். இப்போ கும்பராசிக்காரங்க ஜென்ம சனி வெளிநாடு கிளப்புவார், வெளியூருக்கு கிளப்புவார். அந்த மாதிரி பிரயாணத்தை கொடுப்பாருங்க. பிரயாணத்துக்குள்ள வேலையெல்லாம் நடக்கும். சுகமான படுக்கை வசதியை கொடுப்பார். சுகமான படுக்கை வசதினா ஒண்டியாக படுத்து கணா கண்டுக்கிட்டு இருக்க முடியுங்களா? 12ஆம் இடங்கிறது துணையோடு படுக்கணும். அப்போது திருமணம் இந்த 7.5 சனியிலையும் திருமணத்தை பண்ணி வைக்க போகிறார். திருமணம் நடக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாரே, குடும்பத்தை ஏற்படுத்தி கஷ்டத்தை கொடுப்பார், இல்லைன்னு சொல்ல, அது சுகமான கஷ்டம். கல்யாணம் பண்ண உடனே மனைவி தான் வீட்டுக்கு போகும். ஏன் போகும்? புத்திரகாரகன் ஆகலையா குரு, கன்சீவ் ஆகிடும். கல்யாணம் ஆகி 2 மாதம் கூட ஆகல, கன்சீவ் ஆகி போனோம், மனைவி அவங்க வீட்டுக்கு போயிடுச்சுடா அப்படின்னா அது சங்கடம் தானே. அந்த வேலையெல்லாம் செய்வார் இந்த குரு. அப்போ பார்த்தீங்கன்னா போனவங்க உடனே வருவாங்களா? வர முடியாது. எங்கே பிரசவத்துக்கு போன மனைவி எங்கேருந்து வர்றது? புள்ள பெற்றுக்கு பிறகு அதுக்கப்புறம் 3 மாதம் கழிச்சு தான் வரும். கிட்டத்தட்ட இந்த 7.5 சனி ஜென்ம சனி அப்படி பிரித்து விடும். இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. ஆனால் 12ஆம் இடத்த குரு படுக்க சுகம் கொடுக்கறதுக்காக திருமணம் நடத்தி வைக்கும், அந்த வேலை செய்யும். அப்போ அது ஒரு பெரிய நன்மை தானேங்க. கல்யாணம் ஆகலை ஆகலை ஆகலைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாருக்கு இப்போ திருமணத்தை நடத்தி கொடுப்பார். ஆனால் சனி பிரித்து விடுவார். ஏன்னா 12 படுக்க ஸ்தானத்துக்கு கூட நம்ம மேலே உட்காந்துக்கிட்டார்ல, ஜென்மத்தில் வந்து உட்காந்துருக்கார்ல, அவர் போய் 3ஆம் இடத்த தைரிய ஸ்தானத்தை வீரிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நமக்கு தைரியம் குறையுது, முயற்சி ஃபெயிலியர் ஆகுதுல்ல, இதெல்லாம் நமக்கு நடக்குதுங்க. ஆகையினால் ஜென்ம சனி நடக்குதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு 3ஆம் இடத்துக்கு இருந்த குரு 4க்கு வந்தது 3க்கு 4ஆம் இடம் தேவலை நன்மை. எந்த வகையில் நன்மை? அவமானத்தை எடுக்கிறார், தொழிலை கொடுக்குறார், உத்தியோகத்தை கொடுக்குறார், சாப்பாடு நேரத்துக்கு கொடுக்குறார், அடுத்தது படுக்கை சுகத்தை கொடுக்குறார். ஆகையினால் 3 நன்மைகளை இந்த நாளில் இருக்கிற குரு செய்கிறார். இருந்தாலும் 5ஆம் இடத்துக்கு அடுத்த வருஷம் 1/5/2025க்கு பிறகு தான் நமக்கு எல்லா நன்மைகளும் நடக்குங்க. ஆகையினால் இந்த 3ஆம் இடத்துல இருந்த குருவை விட 4ஆம் இட குரு தேவலாம் அப்படிங்கிற, ஏன்னா நமக்கு கொஞ்சம் 3 இடத்த பார்க்கறது நமக்கு சிறப்பான இடத்த பார்க்குறாரு. ஆகையினால் அதை அனுபவிச்சுக்கிட்டு ஜென்ம சனி நடக்குதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு மெதுவாக காரியத்தை தள்ளுங்க. ஏன்னா நடத்துங்க. ஏன்னா ஜென்ம சனி போகிற வரைக்கும் அடக்கி வாசிங்க, கோவப்படாதீங்க. கோபந்தான் வரும் மனைவியால், குடும்பத்தில். ஏன்னா குடும்பத்துக்கு உள்ள உருள சனி வந்து, அதாவது 12க்கும் நம்ம ராசிக்கும் உடையவர் சனி. அவர் போய் தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு 3ஆம் பார்வையாக. ரொம்ப அமைதியாக இருக்கிறவங்களாம் பாருங்கள், இந்த சனி நம்ம மேலே உக்காந்ததுலேருந்து கோபதாபம் நிறையா வருது. அப்படி என்னடா இவராக இப்படி செய்கிறாருங்கிற எண்ணங்கள் வரும். அதெல்லாம் தவிர்த்துக்கங்க. தெய்வ சிந்தனையோடு இந்த 4ஆம் இடத்தை வந்திருக்க குரு 3ஆம் இடத்தை விட நன்மைகள் செய்வார். நமக்கு அவமானத்தை எடுத்துருவார், ஆயுளை விருத்தி பண்ணுவார், ஆரோக்கியத்தை விருத்தி பண்ணுறாரு, தொழிலை கொடுக்குறாரு, உத்தியோகத்தை கொடுக்குறாரு, ஜீவனத்தை ஒழுங்காக சாப்பிட வைக்கிறாரு, ஒழுங்காக நமக்கு தூக்கத்தை கொடுக்குறாரு. தூக்கம் இல்லாமல் தவிச்சவங்களுக்கெல்லாம் இப்போ தூக்கம் கொடுக்குறாரு, சுகமான தூக்கம் கொடுக்குறாரு. திருமணம் நடந்து கணவனோ மனைவியோ இருவரும் சந்தோஷம் அடையக்கூடிய தூக்கத்தை கொடுக்குறாரு. ஆகையினால் இந்த நாளில் வந்த குரு நன்மையே என்று கும்பராசிக்காரங்க அனுபவிங்க. வணக்கம்.